ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இன்றைக்கி என்ன பற்றி பேச போகிறேன்னா, மழை. எல்லாம் 2-3 நாளாக எல்லாத்தையும் படாத பாடுபடுத்திட்டு இருந்தல நியூஸ் சேனல், அந்த மழையை பற்றி, மழை இல்லை மழை நியூஸை பற்றி. என்னென்னா 90s 80s அந்த டைம்லலாம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சேனல் இருக்கும். அதில் 2 டைம் நியூஸ் போடுவான். அதில் ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் கூட வராது அந்த மழை நியூஸு. அவ்வளோதான் சொல்லுவாங்க. அப்புறம் மழை பெஞ்ச பிறகு இந்த வெள்ளம் அங்கே இருக்குது இங்கே இருக்குது அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தா 1008 சேனல், 1008 நியூஸ் சேனல், நியூஸ் சேனல்லையும் அது 24 மணி நேரமும் நியூஸு. அவன் என்னத்தை போடுவான்? அரைச்ச மாவையே அரைப்பான், துவைச்ச துணியை துவைப்பான், புளிச்ச மாவையே தோசை ஆக்குவான், அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்போ அது என்ன ஆகும், என்ன நியூஸ் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து இருப்பாங்க. அதுலேயும் இந்த கவர்மெண்ட் வந்து மழை அறிவித்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சேனல் கிடச்ச அந்த மழை இது வந்துன்னா அவனுங்களுக்கெல்லாம் அவனுங்க காட்டில் மழை, அதாவது மழை நியூஸ் வந்துன்னா அவனுங்க காட்டில் மழை, அதை வச்சு கல்லா கட்டலான்ட்டு போட்டு போட்டு மழையை பயங்கரப்படுத்திடுவாங்க. அதிவிரைவு அதிதீவிர மழை வருது, அதுவும் 1000 கிலோமீட்டர் ஸ்பீடில் வருது, 900 கிலோமீட்டர் ஸ்பீடில் வருது, 2000 கிலோமீட்டர் ஸ்பீடில் வருதுன்ட்டு சும்மா எல்லாத்தையும் பயமுறுத்திடுவாங்க. அதில் ஒரு மியூசிக் வரும் பாருங்கள், அது ஒன்றும் தெரியாதவன் கேட்டோம்னா அவனுக்கு அட்டாக் வந்துடும். அந்த மாதிரி music Don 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 அப்படின்னு போடுவாங்க. என்னத்தை சொல், இந்த மாதிரிலாம் கேட்டு நீங்கள் டென்ஷன் ஆகிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பை.